Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தைக்கு, இன்று நீ செய்யும் ஒரு சில தவறுகளை உனக்கு சுட்டி காட்டவும் ஒரு சில விஷயங்களை உனக்கு புரிய வைக்கவும் உன் சாயப்பா நான் இங்கு வந்துள்ளேன். சற்று பொறுமையாக கேள். இப்பொழுது உன் வாழ்க்கையில் முழுவதுமாக சோகம் சூழ்ந்துள்ளதாக நினைக்கின்றாய். துன்பங்கள் உன்னை ஆட்கொண்டு விட்டதாக கதறுகிறாய். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை துன்பங்களை என் வாழ்வில் தருகிறாய் சாயப்பா என்று என்னை கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். உனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று இப்பொழுது கூறுகிறேன் கேள். இனி இப்படி நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். கேள். கடுகளில் அதாவது காடுகளில் வாழும் குரங்குகள் பெரும்பாலும் நோய்வாய்ப்படுவதில்லை. ஆனால் அவைகளுக்கு ஒரு புண் வந்துவிட்டால் போதும், அதை நோண்டி நோண்டி பெரிதாக்கி தன்னை அழித்து கொள்ளும். அதுபோல தன் மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதில் போட்டு அசை போட்டு அதை பெரிதாக்கி கொள்ளும் அந்த குரங்கு கொஞ்சம் நேரம் பொறுமையாக இருந்தாலே போதும், புண் விரைவில் ஆறிவிடும். இதை குரங்கிற்கு சொன்னால் புரியாது. ஆனால் மனிதனால் இதை புரிந்து கொள்ள முடியும் தானே. மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு அதையே திரும்ப திரும்ப நினைத்து கொண்டு புலம்பிக் கொண்டு இல்லாமல் பிரச்சனைகளை பெரிதாக்கி கொள்ளாமல் வாழ முடியும் தானே. மனித மனம் பெறும் மனம், அது மட்டுமே மனித மனம், குரங்கு அல்ல என்று புரிந்து கொள்ளுதல். நியாயம் ஞான உதயம். இந்த புரிதல் எப்பொழுதும் இயற்கையின் எதிர்பாராத தருணங்களில் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த மொத்த நிகழ்வும் ஆன்மீகம் என படுகிறது. ஒரு குருவின் கடமையாக உன் பிரச்சனைகளை நான் உனக்கு புரிய வைக்க முயற்சிக்கிறேன். நல்ல சீடனாக நான் கூறும் கருத்துக்களை சரியாக புரிந்து கொண்டு முறையாக வாழ்ந்து வா. உன் பிரச்சனைகளை பின்னால் ஓடாதே. உன் பிரச்சனைகளை கண்டு பின்னால் ஓடாதே. அவற்றை கழற்றி விட்டுவிட்டு அடுத்து அடுத்து நீ நடந்தும் நிகழ்வுகளில் கவனத்தை செலுத்து. உன் பிரச்சனைகளையும் கவலைகளையும் ஒரு பொருட்டாக கருத்தாதே. இந்த உலகத்தில் யாருக்கும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. ஆனால் அந்த பிரச்சனைகளை அவர்கள் கண் முன் கையாளும் விதத்தில் தான் நிம்மதி இருக்கிறது. எல்லாவற்றையும் தூரவை. இந்த நொடியை வாழாமல் உன் துன்பங்களை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது இந்த நொடி எப்படி நிம்மதியாக வாழ முடியும் என்று நீ கவனம் செலுத்து. கடந்து போன இறந்த காலத்தை பற்றியோ இனி வரப்போகும் காலத்தை பற்றி கவலைப்பட்டு இருக்காதே. இனி உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். எதற்கும் கவலை கொள்ளாதே, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.